கேத்து, விடிஞ்சா உனக்கு கல்யாணம், கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட இருடி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்பாங்க, தப்பா போயிடும். அங்க பாரு, உங்க அண்ணன் தனுஷ் வேற நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப அவர் என்ன கூட்டு என்ன ஏதுன்னு கேட்கணுமா உனக்கு?
ரீட்டா, என்னாச்சு? இங்க வா.
போச்சு போச்சு போச்சு, உங்க அண்ணன் என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்க நான் சொன்னா கேட்கிற நீ?
ரீட்டா,
இந்த வரேன்ப்பா.
என்ன என்ன சொல்ற கேத்து? எதுக்கு நீ அவ்வளவு ஒரு மாதிரியா இருக்கிறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தனுஷ், நம்ம கேத்துக்கு கல்யாணம் ஆக போதில்ல, கல்யாணம் பண்ணிட்டா நம்மளெல்லாம் பிரிஞ்சு போயிடுவாள்ல, அதான் அதை நினைச்சு அவ கவலைப்பட்டுட்டு இருந்தாளா, நான் அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்தேன். வேற ஒண்ணும் இல்லப்பா.
சரி சரி, விடிஞ்சா கல்யாணம். இப்படி உம்மனு இருந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. போய் கேத்துவ சீக்கிரமா படுத்து தூங்க சொல்லு. கூட்டுக்கிட்டு போ ரீட்டா.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் மத்த வேலையெல்லாம் ஆக வேண்டியதெல்லாம் பாருங்க. கேத்துவ நான் பாத்துக்கிறேன்.
சரி ரீட்டா, பாத்துக்கோ. சிரிச்ச முகமா இருக்க சொல்லு. போ.
பாத்தியே கேத்து, உங்க அண்ணனுக்கு சந்தேகம் வந்து போச்சு. நீ இப்படி மூஞ்சி சோகமா வச்சுக்கிட்டு இருந்தா யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வரதான் செய்யும். இங்க பாரு கேத்து, இனிமே இதுதான் உன் வாழ்க்கை. தேவையில்லாம அந்த முத்துவ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இல்லாம அவனை தூக்கி போட்டுட்டு புது வாழ்க்கைக்கு தயாராவு, புரியுதா? ஏய், சும்மா நேரங்காலம் புரியாம முத்து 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 நீட்டு புலம்பிட்டு கிடக்காத. எங்க இருந்து வருவான் அந்த முத்து? இனிமே எங்க இருந்து வருவான்ற?
கேத்து, கேத்து, முத்து முத்து வந்துக்கிறேன் கேத்து. ஆமா கேத்து, நான் தான் உன் முத்து. உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன். எப்படி வர வேண்டிய நேரத்துக்கு சரியா வந்த பத்தியா?
ஏய், என்ன பண்ணி இவ்வளவு நாளா எங்க போயிருந்த? அவ உன்னை தேடி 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 வீட்டெல்லாம் விட்டுட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு கிடந்தா. அப்பெல்லாம் வராம இப்ப வந்திருக்கிற? நீ கிளம்புப்பா, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு. யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும். விடிஞ்சா அவளுக்கு கல்யாணம்ப்பா, நீ முதல்ல கிளம்பு. கிளம்பு கிளம்புன்னு சொல்லாம தாலி எடுத்து அவர் கையில கொடுத்து உன் கழுத்துல கட்ட சொல்லணுமா கேத்தோ? இங்க பாருப்பா முத்து, நீ வந்திருக்க வேண்டிய காலமெல்லாம் தவறி போச்சு. இதுக்கப்புறம் நீங்க இருந்து ஒன்னும் ஆக போறதில்ல, ஒன்னும் நடக்க போறதில்ல. நீ இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் கேத்து வாழ்க்கைக்கு தான் பிரச்சனையாகும். யாராவது பார்த்துட்டா பெரிய வம்பாயிடும்பா. நீ புரிஞ்சுக்கிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணுப்பா.
தயவு செய்து என்ன மன்னிச்சிடு. நான் அப்ப சொன்னதை இப்பவும் சொல்றேன். என்னால முத்துவை தவிர வேற யாரையும் நினைச்சு பார்க்க முடியாது. வேற யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது. முத்துவே என்ன தேடி வந்திருக்கிறாரு. அதால நாங்க ரெண்டு பேரும் இப்பவே இந்த இடத்தை விட்டு கிளம்புறோம். எப்படியும் முத்துவை பார்த்தாலும் எனக்கு எங்க அண்ணனும் அம்மாவும் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதால நான் கிளம்புறேன். நீ என்னால மறுபடியும் மறுபடியும் உனக்கு பிரச்சனை தான் இல்ல, என்ன மன்னிச்சிடு நீ. கேத்து, ஏய் போவாதடி போவாதடி, புரிஞ்சுக்கடி, உங்க அண்ணனுக்கு பதில் சொல்ல முடியாதுடி, போவாத. அடச்சே, இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவா? எப்பா இப்பதான் உயிரே வந்ததுடா சாமி. கேத்துவ பொண்ணு பார்த்துட்டு பிடிச்சிருக்குது, கல்யாணத்தை சீக்கிரமா முடிச்சிடலான்னு சொல்லிட்டு போனாலும் போனாங்க. கேத்து என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோ, மறுபடியும் வீட்டை விட்டு ஓடி போயிடுவாளோன்னு சொல்லிட்டு மடியில நெருப்ப கட்டிக்கிட்டு வாழ வேண்டியதா இருக்குது. எந்நேரமும் அவளை பத்தி யோசிச்சு யோசிச்சு கனவெல்லாம் இப்படி தப்பு தப்பா வருது. நல்ல வேலை இது கனவா போச்சு, எதுவும் தப்பா நடக்கல, சந்தோஷம். ஒருவேளை நான் கண்ட கனவு பளிச்சு கனவுல நடந்தது போல ஏதாவது ஏடா கூடமா நடந்துச்சுன்னா, அந்த முத்து திரும்ப வந்தா சந்தோஷப்படுறதா இல்ல கவலைப்படுறதா? ஐயோ, இந்த கல்யாணம் நடந்து முடியிற வரைக்கும் கேத்துவ கேர்ஃபுல்லா கையிலே பிடிச்சிருக்கணும் போல இருக்குது. மறுபடியும் அவ ஓடி போயிட்டானா? போனாலும் போவா. கேத்து, ஏ கேத்து!
நந்தினி, பஞ்சாயத்து முடிஞ்சு பல மணி நேரம் ஆகுதுடி. ஓவியா குடும்பம் அந்த தமனாவை தலைமொழி விட்டு எப்பவோ கிளம்பிட்டாங்க. அந்த தமனாவை தர தரன்னு இழுத்துக்கிட்டு அந்த உஜாலா மண்டையும் உள்ள போயிட்டா. சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்தவங்களும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கின்னு கிளம்பிட்டாங்க. ஆனா நீ என்னடி வீட்டுக்குள்ள வராம இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிற?
சின்ன பொண்ணக்கா இருக்கா? முனியக்கா தமனாவை செட்டில் பண்ணிட்டு வெளியில வரா.
அவ வந்தா நமக்கு என்ன, வராம போனா நமக்கு என்னடி? வாடி, நாம நம்ம வீட்டுக்குள்ள போவோம்.
வீட்டுக்குள்ள போய் என்னக்கா பண்ண சொல்ற? ஆன்ட்டி நம்மள திட்டுமா, ஏசுமா, பேசுமா? அது பாட்டுக்கிட்டு செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கும். நாம அது முன்னாடி உட்காந்துக்கிட்டு மலை மாதிரி இருக்கணும். ஏன் மூஞ்ச நீ பாரு, ஓ மூஞ்ச நான் பாக்குறேன்னு மாறி மாறி எத்தனை நேரம் ஓ மூஞ்ச நான் பாக்குறது? அந்த வீட்டுக்குள்ள போனா ஒரு சந்தோஷம் இருக்குதா? சண்டைக்கு வழி இல்லாத வீட்டுல எங்க இருந்து சந்தோஷம் இருக்க போகுது?
அடி பாவி, நீ என்னையே மிஞ்சிடுவ போல இருக்குதுடி. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவரடி. வயசான காலத்துல எதுக்கு சண்டை சச்சரவு? குடும்பம் அமைதியா போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அத்தை யோசிச்சிருக்கோம்.
இப்ப யோசிச்சு என்ன புண்ணியம்? ஆரம்பத்துல இருந்து யோசிச்சிருந்தா அது நமக்கு பழகி போயிருக்கும். இப்போ வீட்டோட அமைதி என் நிம்மதியை நிலக்குழிய வச்சிருச்சுக்கா. இந்த முனி அக்கா வேற கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம என் மாமியாருக்கு ஒரு மருந்து செஞ்சு தரேன்னு சொல்லிச்சு. இப்ப அதான் மறந்து போச்சு போல இருக்குது. போனாம தமன்னாவை ஏதாவது ஒரு ரூம்குள்ள தள்ளி விட்டுட்டு வந்தமான்னு இல்லாம என்னதான் பண்ணுதோ.
ஐயோ, இது என்ன பெரும் புலம்பலா இருக்கும் போல இருக்குதே. இந்த புலம்பு புலம்புறா என்ன பொம்பளை இவ?
முனியக்கா, ஓ முனியக்கா, என் மாமியாருக்கு ஒரு மையோ மந்திரமோ மருந்தோ செஞ்சு கொடுக்க சீக்கிரம் கிளம்பி வாக்கா.
போற போக்க பார்த்தா இவ பெரிய சண்டைக்கோழியா மாறிடுவா போல இருக்குது. முதல்ல இவ மனச மாத்தணும். இல்லனா இவ எனக்கு மாமியாரா வந்து உக்காந்து என்ன சாமியாட்டம் ஆடிடுவா போல இருக்கு. ஏன் அத்தை, உனக்கு என்னதான் ஆச்சு? பழைய சிவகாமியா திரும்ப வந்து அந்த மஞ்ச மண்டையிலே 4 போடு நங்கு நங்கு நங்குன்னு போட.
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் இந்த முனியம்மா எடுப்பாமா விளக்குத்தான். ஏய், கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் இந்த முனியம்மா எடுப்பாமா விளக்குத்தான். என் மனசு பாடுது சிஞ்சினுக்குத்தான், என் மனசு பாடுது சிஞ்சினுக்குத்தான். ரயில் பெட்டி ஓடுது என்ஜினுக்குத்தான், அந்த ரயில் பெட்டி ஓடுது என்ஜினுக்குத்தான். ஊரெல்லாம் கேக்குது டண்டனக்கு டண்டனக்கு டண்டனக்குத்தான். போடு கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் இந்த முனியம்மா எடுப்பாமா விளக்குத்தான். ஆட தெரியாத சிலுக்கு இடுப்புல சுளுக்குன்னுச்சான். பாட தெரியாத குயிலே குரலுக்கு கொரோனானுச்சான். ஏன் மாமி, சிலுக்குக்கு ஆட தெரியாதுன்னு உன்கிட்ட எவ வந்து சொன்னா? சிலுக்கு இடுப்புல சுளுக்குன்னுட்டு உனக்கு எப்படி தெரியும்? ஏய், அந்த ஆராய்ச்செல்லாம் அப்புறமா வச்சுக்கோ. இப்ப உனக்கு எதுக்குடி தேவையில்லாத வேலை? ஓ வயிற்றுக்கு சோத்தாக்கி தின்னவே உன்னால முடியாது. எங்கேயாவது போயிட்டு ஊர் வம்பு வாங்கிக்கிட்டு திரியறன்னா அந்த வம்பெல்லாம் ஊரோட வச்சுக்க வேண்டானடி. ஏண்டி வம்பெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர? மாமி, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? நீ தாண்டி பிரச்சனை, தொல்லை பிடிச்சவளே. அந்த கேத்தரினா பிள்ளைய கூட்டுக்கிட்டு வந்த வீட்டுக்குள்ள வச்சிருந்த வேலை வாங்கி வெளுத்த, அதுக்கு சோத்தையும் போட்டு நல்லபடியா அனுப்பியும் வச்ச. அதுல ஒரு நாய் இருந்துச்சு. ஆனா இப்ப எங்கேயோ இருந்து ஒரு தலைவலிய கூட்டுக்கிட்டு வந்திருக்கிறியாமே. மாமி, அது தலைவலி இல்ல, தமன்னா. உன் வாயிலே ரெண்டு குத்து குத்தனா? வாய மூடுறி. அந்த பிள்ளை யாரு? அது பெரிய இடத்து பிள்ளை, உன் தங்கச்சி ஓவியாவுடைய நாத்தனாரு. அதுவும் இல்லாம அது புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு. இப்படி புதுசா கல்யாணமான பொண்ண புருஷனோட வாழ விடாம பிரிச்சு கூட்டுக்கிட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறியாமே.
மாமி, சும்மா அவளுக்கெல்லாம் பாவம் பார்க்காத. அவ புருஷனோட சேர்ந்து வாழாம அவளை பிரிச்சு வைக்கிறது ஒண்ணு எங்களுடைய நோக்கம் கிடையாது. அவளுக்கு ஒரு பாடம் புகட்டணும் மாமி, பாடம் புகட்டணும். பாவமெல்லாம் பார்த்தா ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. உனக்கே ஒரு பாடம் புகட்ட முடியாம தான் நான் திண்டாடுறேன். நீ இன்னொருத்திக்கு பாடம் புகட்ட போறியா? பெத்த பிள்ளைய பத்தி கவலைப்படுடின்னா அதை பத்தி கவலைப்பட மாட்றா. யாரோ பெத்த பிள்ளைய வீட்டுல கூட்டுக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அவளுக்கு பாடம் புகட்டணும்ட்டு பெருசா கவலைப்பட்டுக்கிறா. இந்த அம்மாவுக்கே இங்க ஒண்ணுமே மாளாது. அதுவும் அந்த பொண்ணு பெரிய வீட்டுல வளர்ந்த பொண்ணு, நல்ல வசதியா வாழ்ந்த பொண்ணு, தேவையா நமக்கு இதெல்லாம்? ஏய், அவளுக்கெல்லாம் உன்னால ஆக்கி போட முடியுமாடி? அவ கேட்கறதெல்லாம் உன்னால வாங்கி போட முடியுமாடி? மாமி, கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி பேசு. எதுக்கு உடம்பு இப்படி வருத்திக்கிற நீ? ஏற்கனவே உனக்கு 70 75 தெரியல, என்னைக்கோ நாளைக்கோ ஒண்ணு புரியல. என்னடி 70 75ன்ற, இன்னைக்கோ நாளைக்கோன்ற அப்படின்னா நான் போய் சேர்த்துருவேன்னு சொல்ல வரியாடி? ஐயோ மாமி, காலையில நீ செய்தி பாத்தியா பாக்கலையா? பாத்திருந்தா இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க மாட்டேன். செய்தியெல்லாம் பார்த்து நான் என்னடி பண்ண போறேன்? நான் எதுக்குடி செய்தி பார்க்கணும்? பார்க்கணும் மாமி, பார்க்கணும். இந்நேரம் பார்த்து இருக்கணும். காலையில செய்தியில சொன்னாங்களே, இந்த 70 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கெல்லாம் எலிக்காய்ச்சல் வருது நீட்டு. எலிக்காய்ச்சலா? ஆமா மாமி, 70 வயசுக்கு மேல உள்ள மாமியாருக்கெல்லாம் ஏதோ எலிக்காய்ச்சல் வருதா மாமி? அதுவும் இந்த மாதிரி வாய் பேசுற மாமிக்கெல்லாம் எலிக்காய்ச்சல் புலி வேகத்துல வருதா மாமி? காலையில செய்தியில சொன்னாங்க. செய்தியை பார்த்ததுல இருந்து நெஞ்செல்லாம் ஒரே படபடப்பா இருக்குது மாமி. ஓ, ஞாபகமாவே இருக்குது எனக்கு. பக்கத்துல இருக்கிற சிவகாமி அக்கா, அந்த சின்ன பொண்ணுடைய மாமியாரு எதுக்கு வாயையும் வாழையும் சுருட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது? இதுக்குதான் மாமி. அது சரிடி, அது சரிடி. ஆனா அந்த பக்கத்து வீட்டு சிவகாமிக்கு இன்னும் 70 வயசு ஆயிருக்காதுல்ல, ஒரு 60 இருக்குமா? அப்புறம் எப்படி அவங்களுக்கு எலிக்காய்ச்சல் வரும்? ஐயோ மாமி, 70 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு தான் எலிக்காய்ச்சல் வருதா. ஆனா 60 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு ஆம காய்ச்சல் வருதா. அதான் அந்த சிவகாமி அக்கா அமைதியா இருக்குது மாமி. ஆம காய்ச்சலா? ஆமா மாமி, நீ போயிட்டு அடக்க ஒடுக்கமா உட்காந்துக்க மாமி. இந்த தமனா கதையிலலாம் நீ தலையிடாத, நான் பாத்துக்கறேன் மாமி, நான் பாத்துக்கறேன். என்ன இவ எலி காய்ச்சல் என்றா புலி காய்ச்சல் என்றா? எப்படியோ எந்த காய்ச்சலுக்கும் நாம பலியாவாம இருந்தா சரி. நாம என்னவோ அந்த தமனாவை கொடுமைப்படுத்தி வச்சிருக்க கூட்டிட்டு வந்த மாதிரி இந்த மாமி வேற விவரம் தெரியாம பேசிக்கிட்டு. தமனா, ஏய் தமனா, வேணாம் வேணாம், அந்த தமனா இப்பதான் வந்துக்கிறா. வந்த உடனே போய் அவகிட்ட வாயை கொடுத்து நம்ம வேலையை காட்டி எதுவும் ரிஸ்க் எடுக்க வேணாம். முதல்ல அவ நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்புறமா நாம யாரு, நம்மளுடைய குலம் என்ன, நம்மளுடைய பலம் என்ன, நம்மளுடைய பழக்க வழக்கம் என்னன்னுட்டு அவளுக்கு தெரிய வைப்போம், புரிய வைப்போம். அதெல்லாம் ஏற்கனவே அவளுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம கடமையை நம்ம கரெக்டா செய்யணும்ல. அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, நமக்கு என்ன அப்பப்போ ஒரு அடிமை வந்து சிக்கிற அளவு. ஆனா இந்த தமனாவெல்லாம் ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு நம்மளால காலம் தள்ள முடியாதுப்பா. அவளை எவ்வளவு சீக்கிரம் திருத்த முடியுமோ திருத்தி அவளுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டி அவ மாமியார் வீட்டுக்கு அவ புருஷன் கூட சீக்கிரமா துரத்தி விட்டுறணும். எல்லாம் நல்லபடியா நினைச்ச மாதிரி நடந்து முடிஞ்சுச்சுன்னா கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான், இந்த முனியம்மா எடுப்பாமா விளக்கு தான்.